ஹாய், ஹலோ, வணக்கம். Aarus foods இல் தினம் ஒரு சிறுதானியங்கள். அதில் வந்து இன்றைக்கி கம்பு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பயங்கரமாக வெயில் அடிக்குது. நம்ம உடம்பு குளு குளுக்குன்னு வச்சுட்டு இருந்தால் நல்லாயிருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிட்டீங்கன்னா கம்பு சார்ந்த உணவுகளை எடுத்துக்கோங்க. கம்பு வந்து உடலை வந்து குளிர்ச்சியாக வைக்கிறதுக்கு பயன்படுது. கம்பில் வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. எல்லா சிறுதானியங்களுமே நார்ச்சத்து அதிகமாக இருக்கும். கம்பில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால உடம்புல இருக்க எல்லா கெட்ட கொழுப்பையுமே நீக்கிறதுக்கு உதவி செய்யும். விட்டமின் ஏ அதிகமாக இருக்கிறதுனால கண் பார்வைக்கு நல்லது. ரத்த சோகை பாதிக்கப்பட்டவங்க இந்த கம்பு தினமும் ஒரு வேளை உணவில் சேர்த்துட்டாங்கன்னா அந்த ரத்த சோகை நோயை சரி செய்யும். நீரிழிவு நோய் உள்ளவங்களும் இந்த கம்பை வந்து எடுத்துக்கலாம். கம்பு தினமும் நம்ம அரிசி சார்ந்த உணவுகள் சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி சிறுதானியங்கள் சார்ந்த உணவுகள் சாப்பிடும்போது நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கின்றது. சிறுதானியங்களை முறையாக நீங்கள் 8 மணி நேரம் ஊற வச்சு முறையாக சாப்பிடும்போது தான் நமக்கு பலன் கொடுக்கும். முறையில்லாமல் சாப்பிட்டோன்னா அந்த பலன் வந்து நமக்கு கொடுக்காது. அதனால் சிறுதானியங்களை முறையாக சாப்பிடணும். சிறுதானியங்கள் வந்து நீங்கள் நைட்டு 7 மணிக்கு மேலே எடுத்துக்கொள்ளவே கூடாது. நைட்டு 7 மணிக்குள்ளே நீங்கள் சிறுதானியங்கள் சார்ந்த உணவுகளை கண்டிப்பாக எடுத்துக்கணும். அதுக்கு மேலே எடுத்துக்கிற கூடாது. செரிமான கோளாறுகளை வந்து சரி செய்கிறதுக்கு உதவி செய்யுது. கம்பு குடல் புற்றுநோயை கூட குணப்படுத்தக்கூடியது. இந்த கம்பு வந்து களியாவோ, கஞ்சியாவோ, புட்டாவோ, இட்லியாவோ, தோசையாகவோ, லட்டாகவோ இந்த மாதிரி எப்படி வேணாலும் நீங்கள் கம்பை வந்து உணவில் சேர்த்துக்கொள்ளலாம். அந்த மாதிரி உங்களுக்கு ப்ராப்பராக 8 மணி நேரம் ஊற வச்சு அந்த கம்பு சார்ந்த உணவுகளை தயாரிக்க முடியல அப்படின்னு சொன்னால் எங்கள்கிட்டயே கம்பு லட்டு இருக்குது, கம்பு கஞ்சி மிக்ஸ் இருக்குது, கம்பு கொழுக்கட்டை மிக்ஸ் இருக்குது, கம்பு களி மிக்ஸ் இருக்குது. இந்த மாதிரி கம்பு சார்ந்த அனைத்து உணவுப் பொருட்களுமே எங்களிடம் கிடைக்கிறது. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய தொலைபேசி எண் 7639132461 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும். நன்றி.